அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு அமைதி நிறைந்ததாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்குது. சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய உறுதி மற்றும் தைரியம் மூலம் இன்று நீங்கள் சாதிப்பீங்க. எதிரிகளை நீங்கள் வெல்வீங்க. உங்களுடைய சுயநலமின்றி கடுமையாக உழைக்கக்கூடியதாகவும் இதனால் பணியிடத்தில் சிறப்பான பணிபுரியக்கூடியதாகவும் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவீங்க. உங்கள் துணையின் விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. லாபகரமான முதலீடுகளை நீங்கள் பங்கு கொள்ளலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. சிறந்த பலன்கள் காண நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு ஆறுதல் அளிக்கும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமை தேவை. சக பணியாளர்களுடைய தொல்லைக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தியான ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் சிறிது கவலை அளிக்கும் வகையில் இருக்கும். அதிக சிந்திப்பதை தவிர்க்க வேணும். இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். பணியிட சூழல் இனிமையாக இருக்காது. மேலதிகாரிகளுடைய சில வெறுப்பான தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு அமைய நீங்கள் அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும்.
இதனால் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாள். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் சமயோகித புக்தி கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்குவீங்க. பணியின் தரம் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் விரைந்து பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அளிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தேவைப்படும் சமயத்தில் பணம் உங்களிடம் காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயர்வதை காண்பிப்பீங்க. பொதுவாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வீட்டில் விருந்தினர்களுடைய வருகை இருக்கலாம். இதனால் நீங்கள் உற்சாகமடைய வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் வெற்றியும் இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்ல ஒரு கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அவர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இனிமையான தொடர்பாடல் மூலம் உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கையான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களின் இந்த அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான நாளாக இருக்கு. உங்களிடம் பதட்டம் காணப்படும். எந்த விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகள் கடினமாக காணப்படலாம். உங்களின் யுக்திகளை திட்டமிட்டு தொழில் சார்ந்த முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதில் அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சி நிலவை இந்த போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நிதியை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. இசை கேட்பது அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். சகஜமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, சிறந்த முயற்சிகள் தடைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களிடம் அமைதியின்மையும் பதட்டமும் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணியில் சிறிது ஏமாற்றம் அடைவீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களுடைய பணிகளை கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்திற்கு உகந்ததல்ல. இன்று மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது.
பதட்டம் காரணமாக சோர்வுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரகரமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களின் ஆர்வத்தை வளர்த்து கொள்ள தன்னம்பிக்கை காணப்படலாம். நீங்கள் முடிவுகள் எடுப்பதில் ஸ்திரமாக இருப்பீங்க. பதவி உயர்வு வகையில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று உங்களின் தரமான நேரத்தை நீங்கள் கழிப்பீங்க. கடின உழைப்பின் மூலம் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணவரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. என்றாலுமே நீங்கள் தனித்திருப்பது போல உணர்வீங்க. வெறும் உணர்வு மட்டும்தான். இறை வழிபாடு மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்தது. பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீங்க. என்றாலுமே பணியில் சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ளுங்கள். அதிக பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப பொறுப்பு காரணமாக உங்களுக்கு அதிக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலம், இசை கேட்பதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி குறைவாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் அதை அடைவது சிறிது கடினமாக இருக்கும். சக பணியாளர்களுடன் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனை மறப்பது நல்லது. உங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்கு கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் புத்திசாலித்தனத்தையும் நகைச்சுவையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு மகிழ்ச்சி காணப்படாது. அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை இருக்காது. அது மட்டுமில்லாமல் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நிதி நிலையில சற்று கடினமான சூழல் காணப்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரைவாகவும் தீர்க்கமாகவும் செயல்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பொது விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலம் நண்பர்களை நீங்கள் பெறுவீங்க. பணிகள் மேலதிகாரிகளின் மதிப்பீடு செய்யும் வகைய வாய்ப்பு இருக்குது. உங்களின் படைப்பு திறன் காரணமாக உங்களின் திறமை சிறப்பாக இருக்குது. நேர்மறையான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சி உற செய்வீங்க. இதனால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதான ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.